PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1982 பொங்கல் தினத்தன்று திரையரங்கு வெளிவந்த திரைப்படங்களிலே வெற்றி வாகை சூடிய திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிவகுமார், மோகன், கார்த்திக், சரத்பாபு போன்ற பல நடிகர்களோட திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொங்கல் தினத்தன்று சக்கப்போடு போட்ட மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் குறிப்பாக 1982 பார்க்கிறோம். முதல் திரைப்படமாக இரட்டை மனிதன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே. சங்கர். இந்த திரைப்படத்திற்கு மசு விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. லதா, சுமித்ரா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் எஸ்எஸ்ஆர் அவர்களை பார்க்கும்போது ஒரு சிறப்பான ஒரு தோற்றத்தில் காமிச்சிருப்பாங்க. ஆனால் படத்தோட கதைகளம் என்பது ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். ஒரு தில்லுமுழு ரஜினி போலவே இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பார்த்து தான் தில்லுமுழு ரஜினி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் அதே கதாபாத்திரத்தில் இவர் கோல்மால்தனம் பண்ணுவார். அது இரட்டை மனிதன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு விஷயமும் இஞ்சி பை இஞ்சி பையாக கதை நகர்ந்து கொண்டே இருக்கும். தன்னோட தங்கச்சியை திருமணம் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், ராஜேஷ் நிறைய விஷயங்களை இந்த திரைப்படத்தில் கொடுத்துருப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் பாடலும் சரி ஓரளவு சிறப்பாக அமைஞ்சது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஓரளவு ஒரு ஆவரேஜான வெற்றின்னு சொல்லலாம், தோல்வின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவங்களை செய்தது இரட்டை மனிதன். பட்டி தொட்டி பாடலோட வரிகளும் இசையும் மிக மென்மையாக கொடுத்த ஒரு திரைப்படங்களிலே இரட்டை மனிதன் திரைப்படம் அந்த சமயத்தில் ஓரளவு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. இரட்டை மனிதனை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்ஆர் அவர்களுக்கு ஒரு நல்ல திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சூப்பர் திரைப்படம். இளம் ஜோடிகள் என்ற திரைப்படம். இதில் பார்த்தீங்கன்னா ராமநாராயணன் அவர்கள் இயக்கியிருப்பார். சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். சங்கர் கணேஷ் இசை என்றாலே சூப்பரான ஒரு இசை கொண்ட திரைப்படங்கள் தான். அப்படி அமைந்த திரைப்படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கார்த்திக் நவரச நாயகன் நடிச்சிருப்பார். ராதா இவங்களோட காம்போல பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு எதிர்பார்ப்புகள், ஒரு லவ் ஸ்டோரிகள், இளம் ஜோடிகள் எப்படி இருப்பாங்க, லவ் கலந்த ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான். ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இளம் ஜோடிகள் திரைப்படம் ஓரளவு போயிருக்கு. ஏன்னா அலைகள் போகிற திரைப்படத்திற்கு அடுத்து இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றின்னு சொல்ல முடியாது, தோல்வின்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு இது துல்லியமாக பண்ணுவார். நம்ம நவரச நாயகன் கார்த்திகை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குறும்பு மீசையும் அந்த அரும்போடு இருக்கும் அந்த இளம் ஜோடிகள் படத்தில் அப்படி நடிச்சிருப்பார். ஆள் அவ்வளோ ஒல்லியாக இருப்பார், ஒரு மெல்லிசாக இருப்பார். டான்ஸர் ராதாவும் ரெண்டு பேரும் இந்த திரைப்படத்தில் நல்லா அற்புதமாக நடித்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றிகளை கொடுத்த நடிகர்களே பார்த்தீங்கன்னா இந்த இளம் ஜோடி திரைப்படம். இளம் ஜோடி திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. பொங்கல் தினத்தன்று இந்த திரைப்படம் வெளிவந்து ஒரு சக்கப்போடு போடுன்னு எதிர்பார்க்கும் போது அந்த திரைப்படத்தோட இந்த திரைப்படத்திற்கு ஓரளவு எதிர்பார்ப்புகள் கம்மியாக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஓரளவு 60 நாள் 70 நாள் தியேட்டரில் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மெட்டி மகேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில். இந்த திரைப்படத்தில் சரத்பாபு, ராதிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சரத்பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் சில ஆசிரியராக இருக்கும்போது ரெண்டு பேருமே ஒரு விருப்பத்திற்கு ஏற்றாற் போல விரும்புகிற மாதிரி தான் இருப்பாங்க. ஒவ்வொரு சீனும் இஞ்சி பை இஞ்சி பையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராதிகா அவங்கள பொறுத்த வரைக்குமே சரத்பாபு விரும்புவாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் தங்கைங்கிற அந்த இதில் ஒரு கதாபாத்திரத்தில் ரெண்டு பேரையும் தவறான சில விஷயத்தில் சுத்திகரிப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே சில விஷயங்களை அப்படியே துல்லியமாக கொண்டு வந்திருப்பாங்க. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ராதிகா அவங்க ஒரு மென்டாலிட்டி இல்லாத மாதிரியே என்ன அண்ணன் கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் கிளைமேக்ஸில் தான் கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் சரத்பாபு அவங்கள வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் மெட்டி திரைப்படம் மகேந்திரன் இயக்கத்தில் ஓரளவு இந்த திரைப்படத்தை தேட்டரில் பார்க்கலாம். ஒரு 60 நாள் 50 நாள் தேட்டரில் ஓடி ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. பாடலும் 2-3 பாடல்கள்லாம் சூப்பராக அமைந்த ஒரு திரைப்படம். இளையராஜா இசையில் பாடல்கள் சொல்லவே வேணும், முத்து முத்தான பாடல்கள் கொண்ட இந்த திரைப்படத்திலும் ஒரு 2-3 பாடல்கள் வந்து சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்துருக்கு. ஆனால் படத்தோட கதைகளும் வந்து அந்தளவுக்கு ஒரு ரசனை இருக்காது. சரத்பாபு இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்முதிரமாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஜோடியாக நடிச்சிருந்தா இதோட பெட்டராக இருக்கும். ஆனால் லவ் சீனு நிறைய இருந்தாலும் ஆனால் ராதிகாவோட மனசு வந்து சரத்பாபு தான் விரும்பும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட வருது எதிர்பார்ப்பு அளவுக்கு திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு சரியாக போகல. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆனந்த ராகம் என்ற திரைப்படம் பரணியோட இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ராதா, சிவகுமார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் அருணா போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இசைஞானி இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இதில் ஒரு சோக பாடலும் இருக்கும். தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டிங்கிற மாதிரி இந்த திரைப்படத்தில் தாடியெல்லாம் வச்சுட்டு கிளைமேக்ஸில் ரொம்ப சென்டிமெண்ட் ஆயிடுறாரு. இவங்களோட லவ்ஸ் வீட்டுக்கு தெரிஞ்சு நீ தான் இதுக்கு தூதுவாக இருக்கேன்னு அருணாவை திட்டுறது, ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு வசனமும் அந்த இஞ்சி பை இஞ்சி பையை நகர்த்தி கொண்டு வந்திருப்பார் பரணி அவர்கள். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ராதாவும் சிவகுமாரோட காதலும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேராது. அந்த அளவுக்கு கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பு இல்லாமல் படம் ஒரு சோகமாக செவ்வாய் இழுத்துட்டு போகிற அளவுக்கு திரைப்படம் அமைஞ்சிருக்கும். ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் ஒரு 2 பாடல் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கும். தேட்டரில் இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. இவர் தாடி வச்சுட்டு தேவா மாதிரி கிளைமேக்ஸ் வரைக்கும் இருப்பார். கிளைமேக்ஸில் அந்த கடற்கரை ஓரத்தில் அவர் படுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராதா அவங்க வருவாங்க. பாட்டில் எடுத்து அவங்களோட சண்டை வரும். அதில் பாட்டில் வச்சு சொருவிட்டு போயிடுவாப்புல வில்லன். உடனே அவங்க மடியில் படுத்து அந்த ஃபீலிங்கோட இறங்கக்கூடிய ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு சீனு தான் ஆனந்த ராகம் என்கிற அளவுக்கு படத்தோட டைட்டிலை வச்சு கதையை முடிச்சிருக்காங்க. ஆனால் கதையை பொறுத்த வரைக்குமே படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, ஒரு தோல்வி திரைப்படம் தான் சொல்ல முடியும். ஆனந்த ராகம் அந்த அளவுக்கு சரியாக போகலன்னு தான் நினைக்கிறேன். அடுத்த திரைப்படமாக இனியவளே வா என்ற திரைப்படம் NC சக்கரவர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் மோகன், ராதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சில்க் ஸ்மிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ராஜேஷ், இந்த ராஜேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வில்லன் கதாபாத்திரம் போலவே நடிச்சிருப்பார். ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸில் நண்பனாக மாறிடுவார். அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயம் ராதிகா, அருணா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மோகனை லவ் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் அதில் லவ் சீன் அதிகமாக இருந்திருந்தாலும் பொதுவாக அவரோட படத்தில் பொறுத்த வரைக்குமே பாடல் எல்லாமே அருமையாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்திலும் பாடலும் நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த அளவுக்கு தரமான பாடல்கள் கொண்ட இனியவளே வா என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஓரளவு வெற்றின்னு சொல்ல முடியாது, தோல்வியும் தர முடியாது. நல்ல ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் வந்து தேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். ஆனால் ரசிகரோட எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு மோகனோட நடிப்பு ஒரு வேற கோணத்தில் கொண்டு போய் காமிச்சிருப்பார் இயக்குநர்களை பொறுத்த வரைக்கும். இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய இனியவளே வா பொங்கல் சமயத்தில் சக்கப்போடு போட்ட திரைப்படங்களே இந்த ஒரு திரைப்படத்தை நம்ம குறிப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்களை செய்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் இனியவளே வா. மோகன் அவரோட நடிப்பு சூப்பரான சில்வர் ஜூப்ளி நாயகன் ஒரு வெற்றி திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக குரோதம் என்ற திரைப்படம் ஏ. ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பிரேம்மேன் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் ஜெயமாலினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஜெகநாதன் அவர்களோட டைரக்ஷனே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதை கோணத்தில் விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்கும். இந்த குரோதம் படம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் 120 நாள் ஓடி சக்க போர்டு போட்டுச்சு. ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரா, இந்த அளவுக்கு வெற்றி கொடுத்துருக்காங்க போது குரோதம் திரைப்படத்தை இஞ்சி பை இஞ்சி பையாக நடிக்க கொண்டு வந்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்து தான் நிறைய படங்கள் காப்பி பண்ணியிருப்பாங்க. நான் சிகப்பு மனிதன் என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரஜினிகாந்த் அவரோட எஸ் ஏ சந்திரசேகர் வந்து இயக்கியிருப்பார். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை காப்பி பேஸ்ட்டாக தான் அது இருக்கும். அந்த அளவுக்கு தரமான ஒரு சம்பவங்களை செய்த திரைப்படம் தான் குரோதம். ஒவ்வொரு சீனும் இஞ்சி பை இஞ்சி பையாக பிரேமனோட நடிப்பு நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படங்களே குரோதம். இந்த திரைப்படமும் சக்க போடு போட்டது. துப்பாக்கி முனையில் இவர் சுடுற ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும், படம் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு த்ரில்லிங்கான ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படமாக சொல்ல முடியும். இந்த திரைப்படத்திலையும் பாடலும் நல்லா அருமையாக அமைச்சிரும். ஒவ்வொரு இசை மேட்டும் பார்த்தீங்கன்னா அது டிஃப்ரெண்டாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இசை வந்திருக்கிற ஹுக்கிங் என்பவர் ஒருத்தர் புதுசாக போட்டிருக்காரு. படமும் நல்ல ஒரு திரைப்படம். 120 நாள் தியேட்டரில் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1982ஆம் ஆண்டு பொங்கல் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படங்கள் தான் பார்த்தோம். சிறப்பான சம்பவங்களை செய்த திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய திரைப்படங்கள் வந்துருக்கோம். குறிப்பாக நமக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 திரைப்படங்கள் தான் நம்ம பொங்கல் தினத்தன்று குறிப்பாக எடுத்திருக்கிறோம். சக்கப்போடு போட்ட திரைப்படங்களில் அது வெற்றி தோல்வி திரைப்படங்களை குறிப்பாக பார்த்தோம். Karthik, மோகன், sivakumar போன்ற திரைப்படங்களை தான் 1982 வெளிவந்தது.